Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கேரட் பீன்ஸ் வச்சு ஒரு kootu recipe பார்க்க போகிறோம். இந்த கூட்டு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியனை விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான லஞ்சுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். யூஸ்வலாக நம்ம வீட்டில் பண்ணுறதானங்க, எப்படிங்க இருக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த kootu recipe ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி பண்ண போகிறதுங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து தேங்காய் சில், அதாவது ஒரு தேங்காய் மூடி பாதி மூடியில் அதில் பாதி அளவுக்கு பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. என் கையில் ஒரு கைப்பிடிச்சடி அளவுக்கு இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டு நல்லா மசிய வேக வச்சு எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் அன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் பண்ண போகிறேன். தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் தேங்காய் எண்ணெயில் தான் செய்யலாமா அப்படின்னு, உங்கள் விருப்பம் தாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன். நீங்கள் வீட்டில் என்ன என்ன செய்வீங்களோ அது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக, நீங்கள் பார்க்கும்போது தெரியும்ல, இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வந்து ரொம்ப நேரம் வதங்கிட்டு இருக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு பாதி அளவுக்கு மட்டும் இது வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நான் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன் கேரட்டும் பீன்ஸ் வச்சு நம்ம கூட்டு பண்ண போகிறோம் அப்படின்னு. ரெண்டுமே சேர்த்து நம்ம தேங்காய்லாம் சேர்த்து பொரியல் பண்ணுவோம். இன்றைக்கி பண்ண போகிற அந்த கூட்டு வந்து சூப்பரான டேஸ்ட்லாம் இருக்குங்க. நிறைய ஹோட்டலில் பண்ணுவாங்க, நிறைய கல்யாண வீடுகளில் பண்ணுவாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி 2 பெரிய கேரட் எடுத்துகிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி அதை நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி செய்கிற இந்த கூட்டு வந்து குழந்தைங்க வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு பீன்ஸ் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நமக்கு கேரட்டும் பீன்ஸும் வேகணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அந்த வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூளும் இந்த சேர்த்துருக்க காய்க்கு தேவையான அளவுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். காயை வேக வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த உப்பு வந்து காயில் நல்லா இழுத்துக்கிறோம். அதாவது டேஸ்ட் நல்லா வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் காயும் சீக்கிரமே வேகும். நம்ம வெந்ததுக்கு அப்புறமா காய் சேர்க்குறத விட வேகிற போகிறதுக்கு முன்னாடியே வெந்ததுக்கு அப்புறமா உப்பு சேர்க்குறத விட வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம உப்பு சேர்த்து வேக வச்சோம்னா கரெக்டான அளவுக்கு டேஸ்டான ஒரு கூட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கல நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நமக்கு கேரட்டும் பீன்ஸ் ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து அதை நல்லா வந்து கொஞ்சம் குலைவாக வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம கூட்டு செய்யும்போது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட போகிறோம். கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பருப்போடு இருக்கிற அந்த தண்ணி, அந்த ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அதுக்கும் நம்ம காய் வந்து ரெடியாக இருக்கிறதுக்கும் நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி எதுவும் தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு வந்து பருப்பு ரொம்ப கெட்டியாக வேக வச்சுட்டீங்க, காயும் நல்லா வந்து உதிரி உதிரியாக வெந்துருச்சு, நான் வந்து கலரும் போது எனக்கு வந்து ஒரு மாதிரி பொரியல் மாதிரி வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டே வந்து மிக்சி ஜாரில் தேங்காயும் சீரகமும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட கூட்டு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து அரைச்சது இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டு பார்த்தோம்னா நல்லா கமகமன்னு வாசனையோட ஒரு மதியானம் சாப்பிட்றதுக்கு ஒரு சாதம் கூடவோ இல்லை நீங்கள் ரசம் கூட, என்ன விதமான குழம்பு, கார குழம்பாக இருந்தாலும் சரி, ரசமாக இருந்தாலும் சரி, அந்த அந்த சாப்பாட்டுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்ல காரம், நல்ல உப்பு, டேஸ்ட்டு, கமகமன்னு வாசனையோடு இருக்கிற கூட்டு வந்து வெஜிடேரியனுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நிறைய பேர் புரட்டாசி விரதம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே அவங்க வெஜ் தான் சமைக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரியான kootu recipe நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ரெசிபி தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியாத புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சமாவது ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த பார்த்துட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்கள் கூட வந்து மீட் பண்ணுறேன். Okay, bye.